super star rajinikanth நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சன் பிக்சர்ஸோட தயாரிப்பில் 2 படங்கள் பண்ணிட்டு இருக்காரு. ஒன்று coolie. இந்த படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி ரிலீஸுக்கு ரெடியாக இருக்குது. போஸ்ட் ப்ரொடக்ஷன்ஸ் ப்ரொமோஷன்ஸ்லாம் வேற லெவலில் போயிட்டுருக்கு. இன்னொரு படம் nelson இயக்கத்தில் அவர் நடிக்கிற jailer 2. இந்த 2 படங்கள் தான் சன் பிக்சர்ஸ் தயாரிப்பிலே rajinikanth பண்ணிட்டு இருக்காரு. இந்த சன் பிக்சர்ஸ் ஏற்கனவே rajinikanth ஐ வச்சு பேட்டை அப்படிங்கிற ஒரு சூப்பர் ஹிட்டை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஜெயிலருங்கிற ஒரு மகா மெகா ஹிட் படத்தை கொடுத்தாங்க. ஆனால் jailer படத்துக்கு சன் பிக்சர்ஸ் rajini தந்த சம்பளம் ரொம்ப ரொம்ப கம்மிங்கிறாங்க. ஏன்னா வெறும் 80 கோடி தான் வாங்கினாரு அப்படின்னு டாக் வந்துச்சு. அதுக்கு காரணம் என்னன்னா rajini சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் முன்னாடியே நடித்த அண்ணாத்த படம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு போகலை அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா 80 கோடி சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணதாக சொன்னாங்க. ஆனால் jailer தாறுமாறு ஹிட் ஆயிடுச்சு. இப்போ அதன் விளைவாக coolie படத்துக்கு 120 கோடி சம்பளத்தை ஃபிக்ஸ் பண்ணாங்க. ரஜினியும் சந்தோஷமாக அதை வந்து வாங்கியிருக்காரு. ஆனால் இப்போ என்ன ட்விஸ்ட் அப்படின்னா rajinikanth அவர்கள் தன்னுடைய jailer படத்துக்கு வந்து சன் பிக்சர்ஸுக்கு, அதாவது jailer 2 படத்துக்கு சன் பிக்சர்ஸ் மிரள்ற அளவுக்கு ஒரு சம்பளத்தை வந்து பேசியிருக்காராம். என்ன சம்பளம்னா 250 கோடி சம்பளம் வேணும்னு கேட்குறாராம். அது காரணம் coolie படம் வந்து வேற லெவலில் ஹிட் ஆக போகுதுப்பா அப்படிங்கிறதானாம். ஆனால் சன் பிக்சர்ஸ் தயாரித்துக்கு காரணம் என்ன, coolie அது வெறும் rajini படம் கிடையாது. நம்ம ஏற்கனவே சொல்லி மல்டி ஸ்டார்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. rajini ஆகட்டும், அமீர் கான் ஆகட்டும், சோபைன் ஷஹீர் ஆகட்டும், உபேந்திராவாகட்டும், என்ன தெலுங்குல நாகார்ஜுன் கேட்கவே தேவையில்லை. ஏன்னா குபேரா தெலுங்குல மிகப்பெரிய அது நாகார்ஜுனுக்காக தான். ஸோ இப்படி ஏகப்பட்ட ஹீரோக்கள் இருக்காங்க. போதா குறைக்கும் lokesh ராஜோட மாஸ் வேல்யூ, anirudh எல்லாம் இருக்கங்காட்டி தான் அந்த படம் மிகப்பெரிய கலெக்ஷன் ஆகும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ இதை மனசில் வச்சு rajini அவர்கள் jailer 2 படத்துக்கு அதுவும் 250 கோடி சம்பளம் கேட்கறது கொஞ்சம் கூட நியாயமே இல்லைன்னு சன் பிக்சர்ஸ் ஃபீல் பண்ணுறாங்களாம். ஏன்னா கூலிக்கு 120 கோடினா அது வந்து ஒரு 30 கோடி அதிகமாகலாம், படம் ஹிட் ஆச்சுனாலும் சரி ஹிட் ஆகலாலும் சரி. ஆனால் 120 எங்கே இருக்குது, 250 எங்கே இருக்குது, 130 கோடி அதிகமாக கேட்குறாரு அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப அதிகம்தான். சன் பிக்சர்ஸ் இதை தான் ஃபீல் பண்ணுறாங்களாம். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா ரஜினிக்கு வந்து ஏற்கனவே விஜய் 275 கோடி சம்பளம் வாங்குறாரு அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு. அஜித் வேற 200 கோடி சம்பளம் யார் தராங்களோ அவங்களுக்கு தான் ப்ரொடியூஸ் கொடுப்பேன், இல்லைன்னா நான் ரேஸில் கூட இருப்பேன் அப்படிங்கிற ரொம்ப தீவிரமாக இருக்கார். ஸோ இந்த நேரத்தில் வந்து நம்ம 120 கோடி, 130 கோடி, 150 கோடி வாங்கினா அது நிச்சயமாக கௌரவ குறைச்சா கூட இருக்கும் அப்படின்னு rajini நினச்சிக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஆனால் ரஜினியோட கணக்கு என்னென்னா coolie மிகப்பெரிய ஒரு டார்கெட் அச்சீவ் பண்ண போகுது அப்படிங்கிறத அவர் இப்போவே ப்ரெடிக்ட் பண்ணிட்டாராம். ஸோ அதை மனசில் வச்சு தான் jailer 2க்கு இப்போவே சம்பளத்தை வந்து கேட்டிருக்காருன்னு சொல்கிறாங்க, இவ்வளோ சம்பளத்தை. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். coolie ரிலீஸ் ஆகி தாறுமாறு தக்காளி சோறு ஹிட் ஆச்சு அப்படின்னா ஒருவேளை 700 கோடி 800 கோடி வசூல் ஆச்சு அப்படின்னா ரஜினி கேட்குற 250 கோடி சம்பளத்தை சன் பிக்சர்ஸ் கொடுப்பாங்களா? இல்லை 250 கோடி சம்பளம் தர யாராவது தயாரிப்பாளர் இருந்தாங்கன்னா அவங்கள வச்சு தன்னுடைய அடுத்த படத்தை வந்து மூவ் பண்ணுவாரான்னு தெரில. எப்படி பார்த்தாலும் jailer 2 பாதி படம் முடிஞ்சாச்சு. ஸோ சன் பிக்சர்ஸ் ரஜினி யார் சம்பள விஷயத்தில் வெளில போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம்.